தலையில் முடி இல்லாத இடத்துலையும் முடியே உதிர்ந்து போய் வழுக்கியாக இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, இதை மட்டும் லைட்டாக தேய்ச்சி பாருங்கள். முடி நல்லா ஷைனிங்காக பள பளன்னு வளரும். உங்களுக்கு ஏற்கனவே முடி உதிர்ந்து போனாலும் பல மடங்கு அதிகமாக முடி வளர்ச்சி இருக்கும். பெண்களுக்கோ ஆண்களுக்கோ முடி உதிர்ந்து போய் வழுக்கியாக இருக்கக்கூடிய இடத்துல தேய்க்கும் போது எவ்வளோ சூப்பராக முடி வளருது பாருங்கள். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக முடிகள் வளர்றதெல்லாம் நமக்கே தெரியும். நமக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை போட்டு விடலாம். அவங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே முடி நல்ல ஷைனிங்காக ஒவ்வொரு முடியும் உடஞ்சி போகாமல் நல்ல கெட்டியாக வளருங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. இன்றைக்கோ நேற்றுக்கோ வந்தது கிடையாது. முன்னாடி காலத்துலேருந்தே முடி வளர்ச்சிக்கு தயாரிக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே இதை சேர்த்துருப்பாங்க. இது என்னென்னா கீழாநெல்லி தான். நம்ம ரோட்லெல்லாம் பார்த்தோன்னா சாதாரணமாக புல் மாதிரி வளர்ந்து கிடக்கும் இந்த கீழாநெல்லி. ஒருவேளை கீழாநெல்லி செடி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் கூட கீழாநெல்லி பவுடர் கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நெல்லிக்காய் மாதிரி இருக்கும் அதோட இலைகளுக்கு அடியில். இதை பார்த்தாவே இது கீழாநெல்லி செடி தான் அப்படின்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கீழாநெல்லி செடியை பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இதை தண்ணியில் போட்டு ரெண்டு முறை அலசி எடுத்துட்டு அதோட வேரை நம்ம தூர போடவே கூடாது. வேரோடு சேர்த்தா நம்ம இதை எடுக்கணும். ஏன்னா கீழாநெல்லி செடியில் வேர்லேயும் நிறைய சத்து இருக்குது. வேரோடு நம்ம எடுத்து கழுவிட்டு இதே போல் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு அம்மியிலையோ அல்லது ஒரு இடியிலையோ வச்சு நம்ம இதை போல் தட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கைப்பிடி மட்டும் கட் பண்ணி இந்த கல்லில் போட்டு இதே போல் தட்டி எடுத்துக்கிறேன். தட்டி எடுத்துட்டு கொஞ்சமாக இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த இலையும் தண்ணியும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக நம்ம இதில் போட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த தண்டுகளில் கூட சாறு இருக்கும். இலையில் மட்டும் இல்லை, தண்டு வேர் எல்லாத்துலேயுமே சாறு இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு இதே போல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பச்சையாக இருக்கும் பாருங்கள். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு அடுத்ததாக தேவைப்படுறது இந்த மாதிரி கற்றாழை. இதை அலோவேரா அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த கற்றாழையை நம்ம இதே போல் சைடில் இருக்கக்கூடிய முள்ளையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சையாக இருக்கக்கூடிய பகுதியையும் கட் பண்ணி எடுத்துடணும். இது நமக்கு தேவையில்லாத பகுதி. அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லு தான் நமக்கு தேவை. அந்த ஜெல்லை நீங்கள் கட்டி கட்டியாக கட் பண்ணி போட்டுறாதீங்க. ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு இந்த மாதிரி சுரண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி சுரண்ட சுரண்ட அதில் இருக்கக்கூடிய ஜெல்லெல்லாம் தண்ணி மாதிரி வழியும் பாருங்கள்.
உண்மையான ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் இது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் கிடைக்குதுன்னா நீங்கள் இதே போலேயே இதில் இருக்கக்கூடிய ஜெல் எல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை கற்றாழை ஜெல் உங்களுக்கு இதே போல் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நீங்கள் கடையில் கற்றாழை ஜெல் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லையும் அதே மாதிரி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கீழாநெல்லி ஜூஸ் அது கூட இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் கீழாநெல்லி நம்முடைய லிவருக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் காமாலை நோயிலிருந்தே நம்மளை காப்பாற்றுறதுக்கு இந்த கீழாநெல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே அதுக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய தலைமுடி வளர்ச்சிக்கு இது நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ இதே போல் கை வச்சு பிசைஞ்சு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது இதே போல் விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயை நம்ம கேஸ்டர் ஆயில் அப்படின்னு கூட சொல்லுவோம். இதுவும் கடைகள் எல்லாம் கிடைக்குங்க. இந்த கேஸ்டர் ஆயிலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருந்தாலும் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு ஜெல்லி மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரு காட்டன் துணியோ அல்லது இந்த மாதிரி காட்டன் ஸ்பாஞ்ச் இருக்குன்னா அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். காட்டன் ஸ்பாஞ்ச் இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணி இருக்கும் இல்லைங்களா, வேஸ்ட்டு காட்டன் துணி, அதில் சின்னதாக ஒரு பீஸை கிழிச்சு எடுத்துட்டு லைட்டாக உருண்டை மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா தண்ணியாக குடிச்சு வைக்கும் அது. இப்போது இந்த ஸ்பாஞ்ச் வச்சு இந்த மாதிரி எல்லாம் தொட்டி எடுத்துட்டு உங்களுக்கு தலையில் எந்த இடத்துலலாம் முடி இல்லையோ, உதாரணத்துக்கு சில பெண்கள் ஹேர் ஸ்டைலை மாற்றவே மாட்டாங்க, டெய்லி ஒரே ஹேர் ஸ்டைல் தான். நம்முடைய அந்த நடுப்பகுதியை மட்டும் இப்படியே வகுடு எடுத்து டெய்லி ஒரே மாதிரியே தலை சீவுவாங்க. அப்படி தலை சீவும் போது அந்த இடத்துல மட்டும் எப்போவுமே அந்த வெயில் அடிக்கிறதால அந்த இடத்துல நிறைய முடிகள் உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல இந்த ஜூஸ் எடுத்து இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டால் போதும். அதே போல் ஆண்களுக்கு வழுக்க விழ தொடங்குன உடனேயே முடி நமக்கு கொட்டுது அப்படின்னு நம்ம சுதாரிச்சுக்கிட்ட உடனேயே இந்த ஜூஸ் எடுத்து நம்ம இதே போல் அப்ளை பண்ணி விட்டால் போதுங்க. நம்ம இதை அப்ளை பண்ணிவிட்டு உடனடியாக கழுவிடக்கூடாது. எப்படியோ ஏனோ தானோ அப்படின்னு நம்ம வந்து அப்ளை பண்ணாமல் முடி எல்லாத்தையும் இதே போல் பிரித்து வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதே போல் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடணுங்க. இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா நார்மலாக நீங்கள் நல்ல தண்ணியில் குளிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஷாம்புவே தேவைப்படாது. இல்லை உப்பு தண்ணியில் குளிக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்கள் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ செஞ்சாவே ஒரு ரெண்டு வாரம் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் குட்டி குட்டியாக முடி வளர்ந்துருக்கோங்க. உண்மையாகவே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கீழாநெல்லி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதே போல் நம்ம அம்மியில் போட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. முதல்ல நான் சாறு எடுக்கும்போது ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி சாறு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியே ஊற்றலை. இந்த மாதிரி ட்ரையாக தட்டி எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற்றக்கூடியது தேங்காய் எண்ணெய் தாங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைக்கிது அப்படின்னா அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடியது ஒரு இருபத்தஞ்சி மில்லிக்கு இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த கீழாநெல்லி செடியை அம்மியில் போட்டு நல்லா சதைச்சி வச்சுருக்கிறோம். இப்போது அதை அப்படியே இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு விட்டுறலாம். இப்போ அடுப்பில் வச்சுட்டு இதே போல் மிதமான சூட்டில் நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கருத்து போகிற அளவுக்கு தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இப்படி நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கும்போதே எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல பார்த்திங்கன்னா இதில் ஒரு மாதிரி பச்சை கலரில் வரும். நம்ம இந்த செடியை பச்சை கலர்லேயே போட்டிருக்கோம். அதனால் அந்த எண்ணெயில் அது மிக்ஸ் ஆகி பச்சை நிறத்தில் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு அழகான கலர் வரும். அந்த நிறம் வரும்போது தான் நம்ம இதை ஆஃப் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ பார்க்கலாம், இந்த எண்ணெயோட நிறம் நல்லா பச்சை கலரில் ஆயிருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறதால மட்டும்தான் நான் இந்த பவுலை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையவே செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனுக்கு ரோஸ்மேரி இலை எடுத்திருக்கிறேன். இதுவும் எல்லா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போது இந்த ரோஸ்மேரி இலையும் நம்ம இதில் இதே போல் கை வச்சு லைட்டாக பிச்சு போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கருஞ்சீரகம் தாங்க. கருஞ்சீரகமும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். இதே போல் கையில் லைட்டாக நசுக்கி நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ரொம்ப சூப்பரான நல்ல எஃபெக்டிவான சீரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நிறைய காசு கொடுத்து கடையிலேருந்து சீரம் வாங்கி தலையில் அப்ளை பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சீரம்ங்க. இது ஒரு கோல்டன் சீரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதை பார்த்தாவே ஒரு கோல்டன் கலரில் இருக்கும், நல்லா தங்க நிறத்தில் இருக்கும் அந்த எண்ணெயோட கலரே. அப்படி வந்த உடனே நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே அதை போட்டு தீக்கக்கூடாது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேருந்து நம்ம வடிகட்டவே தேவையில்லை, இது இப்படியே வச்சுக்கலாம். இதை இப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த சீரத்தை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். முடியெல்லாம் எந்த இடத்துல உதிர்ந்து போச்சோ அந்த இடத்துலலாம் முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். இந்த சீரத்தை நீங்கள் தலைமுடியிலலாம் அப்ளை பண்ண வேண்டாம். இதே போல் முடியை பிரித்து வச்சுட்டு முடியோர வேர்க்கால்களில் படுற மாதிரி தான் நம்ம இதை அப்ளை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி கொடுத்தாவே போதும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க, ஆணோ பெண்ணோ எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நம்ம இதை அப்ளை பண்ணி விடலாம். இதை அப்ளை பண்ணி விடுறதால அவங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்குது, தலைவலி வருது, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. நமக்கு சைடு எஃபெக்ட்ஸும் எதுவும் வராது. கீழாநெல்லியும் நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு செடி தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இதே போல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னா ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கடையிலேருந்து ஆயிரக்கணக்கில் வாங்குறத விட இது ஒரு சூப்பரான ஐடியா.